ஒரு பெரிய கிராமம். அந்த கிராமத்தில் மியா என்ற ஒரு அழகான குட்டி பூனை இருந்தது. மியா எல்லோருடனும் நல்ல நட்பு வைத்திருப்பாள். ஆனால் அவள் அன்பை நிறைய கொடுப்பாள், வாங்கிக் கொள்ளவே மாட்டாள். ஒரு நாள் மியா தெருவில் நடந்து கொண்டிருந்தாள். அங்கு ஒரு சிறிய குருவி தரையில் விழுந்து பறக்க முடியாமல் படபடத்தது. மியா ஓடி வந்து கேட்டாள், என்னாச்சு குருவி சகோதரி? குருவி சொன்னது, என் சிறகில் காயம், நான் பறக்க முடியவில்லை. எனக்கு பயமாக இருக்கிறது. மியா உடனே குருவியை தனது வீட்டுக்கு கொண்டு சென்றாள். சிறகில் உள்ள காயத்துக்கு மருந்து பூசி நல்ல உணவும் கொடுத்தாள். அடுத்த நாள் குருவி கொஞ்சம் நன்றாக இருந்தாலும் இன்னும் பறக்க முடியவில்லை. மியா சொன்னாள், கவலைப்படாதே, நான் இருக்கிறேனே, நீ விரைவில் பறந்துடுவாய். மூன்றாம் நாள் குருவி இறகுகளை அசைத்து பார்த்தது. அது சிறியதாக பறந்தது. நான்காம் நாள் குருவி முழுவதும் நன்றாகி வானத்தில் உயர்ந்து பறந்தது. பறந்து கொண்டிருக்கும் குருவி சொன்னது, மியா, உன் அன்பை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். நீ என் வாழ்க்கையை காப்பாற்றினாய். அது தினமும் மியாவை பார்க்க வந்து சில இனிய பழங்களையும் விதைகளையும் கொடுத்து மகிழ்ந்தது.